வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் கோயம்பத்தூர் ஸ்டைலில் மஷ்ரூம் பன்னீர் கிரேவி. மஷ்ரூம் வந்து நான் சுடு தண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து அதில் மிளகு போட்டு உப்பு போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். பன்னீர் வந்து பால் காய்ச்சும் போது கொஞ்சமாக அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். அதை ஃபில்டர் பண்ணி எடுத்திங்கன்னா பன்னீர் கிடச்சிடும். அடுத்து வந்து 4 மாங்காய், கிளிமுக்கு மாங்காய், பழுத்த மாங்காய், பாதி குடமிளகா எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். தக்காளி 1 பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. அடுத்து வந்து அரைக்கிறதுக்கு வந்து 8 துண்டு தேங்காய், ஒரு தக்காளி பழம், சின்ன தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன சின்ன பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். சீரகம் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். பூண்டு 4 பல். அடுத்து வந்து தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு. இதுதான் நமக்கு வந்து இன்றைய கிரேவிக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானிலையில் வச்சுருக்கேன். நான் பேன் வச்சுருக்கேன். அதில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. அடுத்து வெங்காயம் இஞ்சி ஒரு பக்கம் வதங்கட்டும். குடமிளகா சோம்பு ஒரு பக்கம் பொரிஞ்சதும் நீங்கள் வெங்காயம் குடமிளகா கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. சோம்பு வந்து அந்த எண்ணெய் வந்து காஞ்சது போட்டதும் வந்து அந்த பொரிஞ்சிடும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அடுத்து தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி, வெங்காயம், குடமிளகா, சோம்பு நல்லா ஒரு பக்கம் தாளித்த மாதிரி ஒரு பக்கம் வந்து நம்ம வதக்கி கொடுப்போம். அதுக்குள்ளே வந்து நான் இந்த பொருட்களை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதை நல்லா வதக்கி கொடுப்போம். ஓரளவுக்கு ஒரு சேர வதங்கிருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெய் சுற்றி ஊற்றிக்கலாம். இந்த கிரேவிக்கு எண்ணெய் நிறையா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அருமையாக. இந்த ஸ்டேஜில் மஷ்ரூம் மிளகு போட்டு பிரட்டி வச்ச மஷ்ரூம் பன்னீர் இதையும் சேர்த்துடுறேன். மஷ்ரூம் வந்து நீங்கள் சுட தண்ணியில் போட்டு கொஞ்சம் 10 நிமிஷம் வச்சுட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு அதில் என்ன மசாலா சேர்க்குறீங்களோ அந்த மசாலா நீங்கள் சேர்த்துறீங்க. சேர்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், மட்டன் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் வந்து நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். இது வந்து அதே நல்லா பார்க்குறதுக்கு மட்டன் குழம்பு மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், அந்த மாதிரி மிளகு போட்டு பெரட்டி வச்சுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். மாங்காய் அந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துறேன். இனிப்பு சுவைக்காக இந்த 4 துண்டு மாங்காய் வந்து சேர்த்துருவோம்.
இது நல்லா வதங்கணும். இப்போ அரைச்ச மசாலாவை நான் சேர்த்துடுறேன். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள். வதக்கி கொடுப்போம். நல்லா நல்லா மசாலாலாம் சேரணும். இது கலர் மாறணும். பச்சை வாடை போக கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா பச்சை வாடை, நல்லா கம கமன் மணம். இதில் வந்து ஒரு கொத்து கொத்தமல்லி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். ஏன்னா வந்து கிரேவி சுண்டி கிரேவி பதம் வந்ததும் கொத்தமல்லி தூவி இறக்கணும். மசாலா சேர்த்தோனும் நல்லா வதக்கி கொடுங்க. காரம் வந்து நான் அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். வேகட்டும் பார்க்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போது தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் ஊற்றின தண்ணி வந்து 2 கிளாஸ் இருக்குங்க. அதுக்கு அரை ஸ்பூன் உப்பு போதும். அவ்வளோதான். ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா கொதிச்சு வரணும். தட்டு போட்டு மூடிடுங்க.
இப்போ நல்லா மஷ்ரூம் பன்னீர் கிரேவி நல்லா ரெடி ஆகிடுது. சூப்பராக அருமையாக மஷ்ரூம் திரட்டு பன்னீர் கிரேவி கோயம்பத்தூர் ஸ்டைலில் ரெடி ஆகிடுது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி பரிமாறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.